கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க. அங்க பாரு ஸ்டவ்.
அவர்கள் அதிமுக அலுவலகத்துல வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாரு. அதை பத்தி
அவர் எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அவரும் மட்டும் இல்லை, பல சிறிய சிறிய கட்சிகள் எல்லாம் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற வேட்பாளரை போட்டியிட அதிமுக கட்சியுடைய வேட்பாளர், கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். பல சிறிய கட்சிகள் எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க.
அவர் ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அதுல அதிமுக அழைப்பின் பேர்ல தான் நாங்க பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு.
சார், நாங்கள் எல்லாத்துக்கும் வருஷம் வருஷம் அழைப்பிடுறோம்.
அதிமுக அதாவது
அதில் அவரும் அதை ஏற்று வந்திருக்காரு, அவ்வளோதான்.
இல்ல நேற்று அவருடைய கட்சி ஆரம்பிச்சு ஒரு மாசம் கூட ஆகல.
சார், ஆகுதே இல்லையாங்கிறது நான் எங்களுக்கு சார், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் தப்பு இல்லையே.
அவருடைய சின்ன கட்சி
எல்லாமே வெற்றி பெறுவதுக்கு தானே அந்த நம்ம கூட்டணி கட்சிகள்லாம் ஆதரவு கொடுக்குது. அந்த அடிப்படையில் எங்களுடைய வெற்றி வாய்ப்புக்கு அவரும் உதவுறன்னு சொல்கிறாரு. அதில் என்ன தவறு இருக்குது?
இடம் பெறுவாரா சார் அதிமுக கூட்டணியில?
இடம்பெறுங்கிறது வேறங்க, ஆதரவு தான் தெரிவிக்கிறாரு.
அதிமுக.
நிறைய சிறு சிறு கட்சிகள் நிறைய ஆதரவு கொடுக்குது, அதுலேயும் அவர் ஒருவர்.
மக்கள் கிட்ட வந்து நான் 1000 ரூபாய் கொடுத்தன பிச்சையா போடுறாங்க. 1000 ரூபாய் கொடுத்தாக்கா நீங்க வந்து தாய்மார்கள் உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தாக்கா நீங்க வாக்களித்துருவீங்களா? நீங்க கேட்டீங்களா ஓசியில போனோம்னா?
அது அவங்களோட கருத்து. என்னை பொறுத்தவரை சரி, அது ஓகே. அவங்க தனிப்பட்ட கருத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் வாங்குறத அவங்க அப்படி குறிப்பிட்டு, நான் அவங்கள கேட்டால் தான் எனக்கு தெரியும் அவங்க என்ன கான்டெக்ஸ்டில் பேசுனாங்கன்னு. நான் அப்படி விமர்சனம் நான் இன்னும் பார்க்கவே இல்லை அந்த பைட்டை. நான் அந்த விமர்சனத்தை என்னன்னு பார்க்காம உங்கள்கிட்ட நான் பதில் சொன்னால் நல்லா இருக்காது.
அருமை சகோதரி திருமதி குஷ்பு அவர்கள், இவங்க திமுக இருந்துட்டு காங்கிரஸ் போயிட்டு இப்ப பாஜக போயிட்டு அந்த கட்சிக்குள்ள போனோன்னே அவங்களுடைய தன்மையே மாறி தமிழக முதல்வர் பெண்களுக்கு 1000 ரூபாய் பிச்சை காசை போட்டு ஓட்டு கேட்கிறார்னு சொன்னாங்க. என்னுடைய சகோதரிகளை பிச்சைக்காரிகள் என்று சொல்கின்ற அந்த பாஜகவை ஓட ஓட விரட்ட போகின்ற தேர்தல் தான் 2024. நீங்க அந்த தேர்தல் மிஷின்ல அந்த ஓட்டு இதை ஒரு தடவை இப்படி அமுக்கிற அந்த ஒரு நிகழ்ச்சி இருக்கு பாத்தீங்களா, அது இந்த ஆட்சியவே மாத்தும். நீங்க நினைக்கலாம் நம்ம ஒரு தடவை அமுக்குனா மட்டும் மோடி மாறிடுவாரா அப்படின்னு நினைக்க கூடாது. உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய உரிமை அந்த பட்டனை அமுக்கும் போது உங்களுக்கு எதெல்லாம் கண்ணுக்குள்ள வரணும் தெரியுமா? சிலிண்டர் 1300 ரூபாய் விற்கிது பாத்தீங்களா, அந்த சிலிண்டர் முன்னால அப்படியே வரணும். 1300 ரூபாய் கொடுத்து வாங்கி யோசிச்சு யோசிச்சு பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கமுக்கா. இப்ப தேர்தல் வரப்போகுதுன்னு 100 ரூபாய் குறைச்சு கோமா ஸ்டேஜ்ல இருக்கவனுக்கு வாயில பால் ஊத்துற மாதிரி இப்ப 100 ரூபாய குறைச்சு நம்மளை ஏமாத்தி இருக்கிற அந்த நரேந்திர மோடியை விரட்டணும்னு நினைச்சிட்டு அந்த பட்டன்ல கை வைக்கணும்.
ஒரு ஆக்கப்பூர்வமான அறிவுபூர்வமான விமர்சனம் தான் பதில் சொல்லிட்டு இருக்கலாம். அதாவது ஒரே ஒன்று தான், ஒரு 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 பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி ஒரு ஒரு கருத்து ஒன்று வந்து பதிவு பண்ணி வைரலாக ஆக்கணும்னு ஆசையோடு பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து என்னை பொறுத்தவரைக்கும் யாரை பற்றியும் நான் தரக்குறைவாக பேசியதும் இல்லை, பேசுகின்ற ஒரு அரசியல்வாதியும் நான் அல்ல. அதாவது இரவு வந்து இவர் வந்து தூக்கம் வரலையா, எந்திரிச்சு மனைவி கிட்ட கருத்து கேட்டான்னு கேட்பேன். மனைவி கிட்ட கேட்க வேறு யார்கிட்ட கேட்பாங்க? நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு கருத்தா? இதெல்லாம் வந்து அந்த கருத்துக்கெல்லாம் நான் வந்து செவி சாய்க்கும் போது கூட என்ன வேணால் நீங்கள் சொல்லிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து மறைந்திருந்து தாக்குகின்ற பழக்கத்தை வைத்துக் கொண்டு நேரில் வந்து தாக்கி முயற்சி செய்தால் அது சிறப்பாக இருக்கும் நான் சொல்கிறேன்.
<laughs> நீங்கள் யாரை சொல்கிறீங்கன்னு தெரியுதப்பா, தெரியுதப்பா. கிளியை வளர்த்தி கிணத்துல பாலும் கிணத்துல தள்ளிட்டே நாட்டாம அப்படிங்கிறியா? சரத்குமார் அவர்கள் ஒரு சக நடிகர், எனக்கு மூத்தவர். ஆமாம். அப்புறம் நடுராத்திரியில் ஏன் பொண்டாட்டி எழுப்பி கேட்கலன்னா சொல்லக்கூடாது, அது அவங்க பிரச்சனைப்பா. இப்போ நீங்கள் கேட்க வந்தது கேளுங்க. கொஞ்ச நேரம் சிரிக்கலான்னு சிரித்தேன். நாளைக்கு ஏன் கட்சின்னு சொல்லுவீங்க.
சில பத்திரிகைகளில் சில டிவிகளில் வந்து கருத்து கணிப்புன்ற முறையில் போடுறாங்க. தேர்தலே இன்னும் அறிவிக்கலை, ஆணையம் இன்னும் கூட தேர்தல் ஆணையமே அமைக்கலை, தேர்தல் ஆணையரே அமைக்கலை, தேர்தல் ஆணையரே அமைக்காம அவர் நியமிக்கலை. என்ன சொல்கிறீங்க? என்னங்க?
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா.
ஆ ஆமாம் ஆமாங்க.
2 பேர் போடணும்ண்ணா, இன்னும் 2 பேர் போடணும்ண்ணா.
இன்னும் தேர்தல் 2 பேர் போடணும், இன்னும் தேர்தல் ஆணையரே நியமிக்கலை, அதுக்குள்ளே ஒரு கருத்து கணிப்பா? என்னங்க அது? நாட்டில் இதை காட்டில் ஒரு கொடுவை எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றான்.
சார் அதைத்தான் கேட்குறோம்
மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப விவரமானவங்க, வச்சு செய்வாங்க.
சார்.
ஆ
அதைத்தான் சார், அவங்க தேர்தல் ஆணையரே மாத்திட்டாங்க. எலெக்ஷன் அனௌன்ஸ் டேட் அனௌன்ஸ் பண்ற பிஸில
போயிது. யாரா பிப்ரவரியிலே தேர்தலாக அறிவிச்சிருப்பாங்க.
ரிட்டையர்மெண்ட் ஆன அவரு சார். அவரு
இனி நமக்கு வெயில் காலம் வேறு, தமிழ்நாட்டுக்கு வெயில் காலம், சித்திரை திருவிழா வேறு வருது, இப்படி பல்வேறு திருவிழா காலம் வருது. இதெல்லாம் பார்க்காம தேர்தல் இன்னைக்கு வேணுன்றே தள்ளி கொண்டுக்கிட்டே போகிறாங்கனால எங்கேயோ ஒரு லாக்கு இருக்குல்ல.
இல்ல என்ன லாக்கு?
என்ன நம்ம சாலமன் பார்ப்பேன், எங்கேயோ தவறு இருக்கு, அது அவங்களுக்கே தெரியுது. ஆனால் யாருக்கு தெரியுமோ தெரியாது, அவங்க தெரியல. இது 10ஓட 11 மோடிஜி வர்றது. எத்தனை தடவை வந்தாலும் தமிழ்நாட்டுக்காரன் மாற்ற முடியுமாப்பா? என்ன சொல்கிறீங்க? சிஎஸ்டி குறைப்ப என்ன தமிழ்நாட்டுக்கு வந்து நான் கேட்குறேன், நம்ம பாரத பிரதமர் என்ன செஞ்சுருக்காரு? என்னென்ன காரியங்கள் செஞ்சோம்னு சொல்ல சொல்லுங்கள். என்னென்ன திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கோம் எங்கள் ஆழத்தில், இல்லை விலைவாசியை கட்டுப்படுத்தியிருக்கோம் சொல்ல சொல்லுங்கள்.
எதுவுமே இல்லைங்க. சும்மா மோடிஜி வந்து அழகாக பேசுகிறாரு, அப்பப்போ எங்கள் தலைவரை பற்றி புகழ்றாரு. எங்கள் அம்மாவை எங்கள் தலைவர், அவங்க இருக்க தமிழ்நாட்டுடைய தலைவர் திமுக பாரதிய ஜனதாவுடைய தலைவர் எங்கள் அம்மாவை இழிவாக பேசுகிறார். அவங்க சம்சார காட்டிலையும் 100 மடங்கு அவங்க சம்சாரம் பெரியவங்களாம், அவங்க அம்மா 1000 மடங்கு. அதை போய் அவர் காதில் சொல்ல சொல்லுங்கள். முதல்ல மோடிஜியை வந்து அண்ணாமலையிட சொல்ல சொல்லுங்கள்.
கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க. அங்க பாரு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.